தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் அணி பனையூரில் நாளை ஆலோசனை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உண்மையான மக்களாட்சியை அமைப்போம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய். தமிழ்நாடு தினத்தையொட்டி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், தமிழ்நாடு உருவாக காரணமாக இருந்த எல்லை போராட்ட தியாகிகளையும் தமிழ்நாடு என பெயர் சூட்ட காரணமானவர்களையும் தியாகங்களையும் நினைவு கூர்வோம். அவர்களை எந்நாளும் போற்றுவோம். மக்கள் விரோத திமுகவிடமிருந்து மக்கள் சக்தியின் துணையோடு தமிழ்நாட்டை மீட்டெடுப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உண்மையான மக்களாட்சியை அமைப்போம். தமிழினின் பெருமையும் தமிழ்நாட்டின் புகழையும் உலகெங்கும் ஓங்கி ஒலிக்கட்டும். இனிய தமிழ்நாடு நல்வாழ்த்துக்கள் என கூறியுள்ளார். தமிழக வெற்றிக் கழக தொண்டரணி பனையூரில் இன்று ஆலோசனை. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மற்றும் கட்சி தொண்டர்களின் பாதுகாப்பிற்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டரணி உருவாக்கப்பட்டுள்ளது. தொகுதிக்கு இரண்டு பேர் விகிதம் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளில் நானூத்தி அறுபத்தி எட்டு பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு ஆண் ஒரு பெண் என்ற அடிப்படையில் தலா இரண்டு பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பனையூரில் தமிழக வெற்றிக் கழக தொண்டர் அணியின் ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற உள்ளது. இன்று கூட்டத்தில் தொண்டர்கள் அணியினருக்கு கட்சி தலைமை சார்பில் பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட உள்ளன. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொள்ளும் பகுதிகளில் பாதுகாப்பு பணிகளை தொண்டர்கள் அணி மேற்கொள்ள இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கிடையில் மண்டலம் முதல் பூத் வரை தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக வழக்கறிஞர் பிரிவு உருவாக்கப்பட்டுள்ளது. இதன்படி மண்டலத்திற்கு ஒரு ஒருங்கிணைப்பாளர் மற்றும் பத்து இணை ஒருங்கிணைப்பாளர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இருபத்தைந்து பூத்திற்கு ஒரு வழக்கறிஞர், ஒரு கிளைக்கு மூணு கிளை வழக்கறிஞர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். சட்டமன்ற தேர்தல் வரை மாவட்ட செயலாளர்களுடன் இணக்கமாக பயணிக்க வழக்கறிஞர்கள் பிரிவிற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் மீது பதியப்படும் பொய் வழக்குகளை எதிர்கொள்ளவும் வழக்கறிஞர் பிரிவிற்கு அறிவுறுத்தல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.